Tirupati laddu தொடர்பாக திடுக்கிடும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
முந்தைய YSR Congress ஆட்சியில் திருப்பதி லட்டு பிரசாதம் தயார் செய்ய விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பகீர் குற்றச்சாட்டை கிளப்பியுள்ளார். ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து 100 நாட்கள் நிறைவடைந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் மங்களகிரியில் சந்திரபாபு நாயுடு தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய சந்திரபாபு நாயுடு கடந்த ஆட்சியின் போது திருப்பதி மலையில் புனிதத்தை கெடுத்துவிட்டதாக சாடினார். லட்டு பிரசாதம் தயார் செய்ய முழுவதுமாக கலப்படம் செய்யப்பட்ட பொருட்களையே பயன்படுத்தி வந்ததாகவும் குற்றம் சாட்டினார்.
దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది. నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారని, ఏది గీకు బదులు.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் தரமான பொருட்களை பயன்படுத்தி பிரசாதங்கள் தயாரித்து வருவதாக கூறிய சந்திரபாபு நாயுடு, YSR Congress ஆட்சி காலத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டவர்களுக்கு உரிய தண்டனை கிடைத்தே தீரும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். திமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஆதி திராவிடர் நலக்குழுவின் தலைவருமான சுந்தரம் காலமான நிலையில் அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட மிஞ்சூரைச் சேர்ந்த திமுக மூத்த நிர்வாகியான சுந்தரம் கடந்த 1989ஆம் ஆண்டு முதல் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகவும் 1996ஆம் ஆண்டு முதல் 2001 வரையான ஆட்சியில் பால்வளத்துறை அமைச்சராகவும் இருந்துள்ளார். தற்பொழுது ஆதி திராவிட நலக்குழுவின் தலைவராக செயல்பட்டு வந்தார். 76 வயதான அவர் புதன்கிழமை காலமானார். அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது அமைச்சர்கள் Duraimurugan, Ponmudi, Sriperumbudur MP TR Baalu உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். விசிக மது ஒழிப்பு மாநாட்டிற்கு முறையாக அழைப்பு விடுத்தால் பங்கேற்பது குறித்து கட்சி நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்த நிலையில் எழுத்துப்பூர்வமாக எந்த கட்சிக்கும் அழைப்பு விடுக்கவில்லை என்று திருமாவளவன் விளக்கமளித்துள்ளார்.
கூட்டணியில பங்கேற்கிறது வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஏற்கனவே அங்கேயே சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும்.
திமுக அரசு என்பது வேறு, திமுக கட்சி என்பது வேறு. இந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் சொல்லுகிற கருத்தோடு உடன்படுகிறது, நாங்களும் வருகிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு. இதில் அவங்க இறங்கி வந்தாங்களா, நாம இறங்கி போனோமா? இல்லை, ரெண்டு பேரும் நேர்கோட்டில் பயணப்படுறோம். இப்போ அதிமுகவுக்கு கொடுப்பீங்களான்றான். இப்போ நான் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தா அரசியல் தெரியாமல் நான் செயல்படுறேன்னு ஆயிரும். நான் முதல்ல சொன்னேன், திமுக உடன்பட்டு அறிவிப்பு செய்து விட்டது. எழுத்துப்பூர்வமாக நாம் யாருக்கு எந்த கட்சிக்கும் அழைப்பு கொடுக்கல, ஒரு பொதுவான அறைகூவல் தான்.
புதிய கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் பெரியார் திடலில் மரியாதை செலுத்தியது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் வெளிப்படுத்திய ஆதரவு மற்றும் எதிர்ப்பை பார்க்கலாம்.
யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி, பெரியாரை மீறி, பெரியாரை தொடாம இங்க அரசியல் செய்ய முடியாது. நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை, அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை, சாயலை சாயமாக பூசிக்கொண்டார் இப்பவே. அதுக்கப்புறமா தான் சாயம் வெளுக்குதா இல்ல வேற சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும். மேக்கப்.
எனக்கு ஒரு கனவு இருக்கு, இதை ஏற்றுக்கொண்டு எவர் வரின்னு ஏற்போம். குறிப்பா இந்திய திராவிட கட்சிகள் தவிர்த்து. நாங்க உட்கார்ந்து எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலம்பா இவர் இருப்பாரா, எந்திரிச்சு போவாரா? கூட்டணியில் இருக்கிறவரு அதெல்லாம் நீங்க யோசிக்கணும்ல. தம்பி வந்து இந்த எங்க அண்ணன் செய்யறது சரின்னு ஏற்றுக்கொண்டு வந்தால் ஏற்கிறது, இல்லைன்னா அவர் அவர் வேலையை பார்த்து போக வேண்டியதான்.
ஏன் பெரியார் இன்றும் தேவைன்னு இருக்குல்ல, அந்த தளபதி நேற்று மாலையை தூக்கிட்டு போனாரு பாருங்க பெரியாருக்கு. நான் பெரியாருக்கு போட்டானும்னு. தமிழ்நாட்டில் அரசியல் என்பது பெரியாரை மறுதளிச்ச ஒரு அரசியல் இருக்கவே முடியாங்கிற உதாரணம் தான் விஜய் அவர்கள் நேற்று மாலையை தூக்கிட்டு போனது.
20% போனஸ் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட NLC ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே நடந்த தள்ளுமுள்ளு காட்சிகள் தான் இது. நெய்வேலியில் NLC India limited நிறுவனத்தில் 10,000த்திற்கும் அதிகமான ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். தங்களுக்கு வழங்கப்படும் 8.33% போனஸை 20 விழுக்காடாக உயர்த்த கோரி அவர்கள் சுரங்க நிர்வாக அலுவலகம் நோக்கி பேரணி சென்றனர். அப்போது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தொழிலாளர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எடுக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை, போடுறது அவங்க நிர்வாகத்தினுடைய வேலை. அதனால வந்து அப்படிலாம் நீங்க அவங்க கிட்ட சண்டை போடாதீங்க, அமைதியா இருங்க. இப்ப.
போராட்டத்தின் தொடர்ச்சியாக நேற்றிரவு ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களுடைய செல்போன் லைட்டை அடித்தபடி கண்டன முழக்கங்களை எழுப்பி மீண்டும் சுரங்க நிர்வாக அலுவலகம் நோக்கி பேரணி சென்றனர். காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய போது இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சமாதான பேச்சில் ஈடுபட்டனர். எனினும் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சந்திரயான் 4 திட்டத்திற்காக 2104 கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
சந்திரயான் 4 மற்றும் வெள்ளிக்கோளில் ஆய்வு செய்வதற்கான இஸ்ரோவின் திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சந்திரயான் 3 திட்டத்தில் நிலவில் வெற்றிகரமாக விண்கலத்தை தரையிறக்கி இஸ்ரோ சாதித்த நிலையில் சந்திரயான் 4 திட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நிலவில் உள்ள மண் மற்றும் பாறை கற்களை பூமிக்கு எடுத்து வரும் வகையில் சந்திரயான் 4 திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக 2104 கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதேபோல வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யவும் இஸ்ரோவின் திட்டத்திற்கும் ஒப்புதல் அளித்துள்ள மத்திய அமைச்சரவை அதற்காக 2236 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் முதற்கட்ட சோதனைக்கு 20,193 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கவும் ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் தற்போது இருப்பதை விட 3 மடங்கு எடையை கொண்டு செல்லும் வகையிலான அடுத்த தலைமுறை ராக்கெட்டுகளை தயாரிக்கும் இஸ்ரோவின் திட்டத்திற்கும் 8,239 கோடி அளித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மீண்டும் பயன்படுத்தும் வகையிலான இந்த ராக்கெட்டுகள் 2040ஆம் ஆண்டு மனிதனை நிலவுக்கு அழைத்துச் செல்லும் திட்டத்தில் முக்கிய பங்காற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உர மானியம் மற்றும் பழங்குடி மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கு நிதி விடுவிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு விளக்கமளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ராபி பருவத்தில் பாஸ்பேட் மற்றும் பொட்டாசியம் ஆகிய உரங்களுக்கான மானியமாக 24,475 கோடி ரூபாய் விடுவிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகள் நஷ்டமடைவதை தடுக்கவும் அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏற்றத்தை தடுக்கவும் பிரதமரின் ஆஷா திட்டத்தின் கீழ் 35,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய அனுமதி வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். பழங்குடி மக்களின் முன்னேற்றத்திற்காக 79,156 கோடி ரூபாய் ஒதுக்க அனுமதி அளித்துள்ள மத்திய அமைச்சரவை நாடு முழுவதும் 549 மாவட்டங்களில் 63,647 பழங்குடி கிராமங்களை தேர்வு செய்து அவை மேம்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். அந்த கிராமங்களுக்கு வீடு, குடிநீர், LPG எரிவாயு, 4G இணைய சேவை, மருத்துவம் மற்றும் பொருளாதார வசதிகளை வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். திரைப்படங்களுக்கான கிராபிக்ஸ் தொழில்நுட்பம், கேமிங் தொழில்நுட்பங்களை கற்றுத்தரும் மத்திய அரசு கல்வி நிறுவனங்களை தொடங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.